உன்னுடைய தம்பி எவ்வளவு இழிவா பேசுறியே, கொஞ்சமாவது வெக்கம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, வயிற்றுக்கு சோறு தானே போட்டு சாப்பிடுற. வீட்டு பிரச்சனை தான் வீட்டோட வச்சுக்கணும். மேடை மேடை பேசுறியே, என்னம்மா நீ ஒரு பொம்பளையா? நீ நீ ஒரு பொம்பளையான்னு கேக்குறேன். அறுபது வயசு கிளவியான மாதிரி பேர மாதிரி தோல் வச்சு கொஞ்சம் ஊர்ல உட்காந்து இருமானா வந்து மேடை பேசி நீ யாருடா யாருன்னு கேக்குற. நீ யாருமா நீ? எங்களை கேள்வி கொடுத்து நீங்க யாரு? எங்களை படிக்கிட்டு எதை பண்ணிருக்கியா? தேவலா மேடையில் அசிங்கமா பேசக்கூடாது. ஐயாவுடைய வாரிசுன்றதுக்காக தான் உனக்கு மரியாதை.
நாங்க வாங்கிட்டோம், வெற்றி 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 ஒருத்தர் கட்டினா பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தனியாக வாங்கி தரேன்னு சொல்லி சேலத்தில் தமிழ்நாடு முழுசும் போராட்டம் பண்ணுறாங்கிற பேரில் சேலத்தில் போட்டு எங்கள் அண்ணன் அன்புமணி பேசி, நல்லா இருப்பீங்களா, நாசமாக போயிருவீங்க, அழிச்சு போயிருவீங்க, உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கத்தனாரு அங்கே ஒருத்தர் சேலத்து சந்தனம். அது
உன்னை, உன் பையனை, உன் சின்ன பையனை இவங்கள தான் பதவிக்கு தேர்ந்தெடுக்கணுமா? டாக்டர் ராமதாஸ் பொண்ணுன்றதுனால தான் நீ இந்த அளவுக்கு மேனாமணிக்கா சுத்திக்கிட்டு இருக்க. நினைச்ச கார்ல நினைச்ச அளவுக்கு சொத்து வாங்கிக்கிட்டு நீ நினைச்ச பதவி அவர் போட சொல்லி வற்புறுத்தி வாங்கிக்கிட்டு வந்த உடனே செயல் தலைவி செயல் தலைவி ஆகிட்டு வித்தை காட்டிக்கிட்டு இருக்க. நீ என்ன கீச்சிட்ட இந்த கட்சிக்கு? என்ன கீச்சு அந்த அந்த கீக்க கீச்ச கீழ்ப்பு மட்டும் கொஞ்சம் சொல் பட்டியலடா. எங்க போய் இதுக்கு முன்ன நீ எங்க போராடின, என்ன மறியல் பண்ண, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண, என்ன பெண்களுக்கு உண்டான உரிமைகள் என்ன குரல் கொடுத்த, இல்ல சௌமியா அன்புமணி ஈக்குவலா நீ என்னத்தை பண்ணி கீச்ச அதை மட்டும் சொல்ல.
ஸ்ரீகாந்தி மேடம் வணக்கம். எங்களை கேட்கறதுக்கு நீ யாருமா? யாருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ யார் விட்டு புள்ள? மருத்துவர் ஐயாவுடைய வாரிசு தானே? இந்த கேள்வி உனக்கு அங்கிருந்து வருது. நீ மேடை மேடை போட்டு உன்னுடைய தம்பி எவ்வளவு இழிவா பேசுறியே, கொஞ்சமாவது வெக்கம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, வயிற்றுக்கு சோறு தானே போட்டு சாப்பிடுற. வீட்டு பிரச்சனை தான் வீட்டோட வச்சுக்கணும். மேடை மேடை பேசுறியே, நீங்களே யாருடான்னு கேக்குறியே. நீ எதாவது படிக்கிட்டு இருந்திருக்கியா? இல்ல துணி எடுத்து கொடுத்துருக்கியா? சாப்பாடு போட்டு கொடுத்துருக்கியா? எங்களுக்கு எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு எந்த திராணிங்களே தகுதி. ஒரு அறுபத்தஞ்சு வயசான கிளைவான பண்ணி வீட்டுல இருக்கிறத விட்டு போட்டு வந்து மேடை போட்டுக்கிட்டு தேவலாம அசிங்கம் எடுத்துக்கிட்டு நீ வெளியுமே வன்னீர் வன்னீர்னு ஒற்றுமை இல்ல ஒற்றுமை மேடை பேசி மட்டும் பேசுறீங்க. நீங்க வந்து நீங்க வந்து உட்காந்து மேடை மேடை விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னம்மா நீ ஒரு பொம்பளையா? நீ நீ ஒரு பொம்பளையான்னு கேக்குறேன். அறுபது வயசு கிளைவான மாதிரி பேர மாதிரி தோல் வச்சு கொஞ்சம் ஊர்ல உட்காந்து இருமானா வந்து மேடை பேசி நீ யாருடா யாருன்னு கேக்குற. நீ யாருமா நீ? எங்களை கேள்வி கொடுத்து நீங்க யாரு? எங்களை படிக்கிட்டு எதை பண்ணிருக்கியா? தேவலா மேடையில் அசிங்கமா பேசக்கூடாது. ஐயாவுடைய வாரிசுன்றதுக்காக தான் உனக்கு மரியாதை. நீ வெளியுமே ஐயா ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணாம அமைதியா இருக்கிறோம். எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும் உனக்கு மரியாதை.
உயிரான என் உயிர் அண்ணன் அன்புமணியின் தொப்புள் கொடி உறவுகளுக்கு மேட்டூர் ராமகிருஷ்ணனின் அன்பான வணக்கம். உங்களை பற்றிலாம் நான் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிருந்தேன். ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டனும் உங்களை கிளி கிளின்னு கிழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்னைக்கு உருவாக்கிட்டீங்க. டெல்லிக்கு போனீங்க, இந்திய தேர்தல் ஆணையத்திட்ட போய் நின்று நாங்கள் வாங்கிட்டோம் வெற்றி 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 ஒருத்தர் கட்டினா பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தனியாக வாங்கி தரேன்னு சொல்லி சேலத்தில் தமிழ்நாடு முழுசும் போராட்டம் பண்ணுறாங்கிற பேரில் சேலத்தில் போட்டு எங்கள் அண்ணன் அன்புமணி பேசி நல்லா இருப்பீங்களா, நாசமாக போயிருவீங்க, அழிச்சு போயிருவீங்க, உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கத்தனாரு அங்கே ஒருத்தர் சேலத்து சந்தனம். அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக இன்னைக்கு மிகப்பெரிய ஹைலைட்டு ஐயா அவர்களே, நீங்கள் வடிச்சிங்க பாருங்க கண்ணீர். இதை தாங்க என்னால் அவ்வளோ வேதனையா இருக்குதுங்க. எதுக்காக வடிக்கிறீங்க? உங்களுக்கும் எங்கள் அண்ணன் அன்புமணிக்கு என்னங்க பிரச்சனை? எங்கள் அண்ணன் உங்களை பற்றி என்ன தவறாக செஞ்சிட்டாரு? அவர் நீங்கள் கொடுத்த பொறுப்புனால உலகமே உங்களை வியந்து பாராட்டுற அளவுக்கு சாதனை பண்ணார். அது பெரிய தப்பா? இது குற்றமா? சரி, நான் தெரியாமல் கேட்குறேன். இந்த இடஒதுக்கீட்டு போராட்டம் நடத்தி அதில் இருபத்தி ஒரு தியாகிகள் இன்னைக்கு நமக்காக இந்த சமுதாயத்துக்காக உயிர் கொடுத்தாங்களே, அவங்களுக்கு கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா நாம செஞ்சது என்ன? மனசாட்சிட்டு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களால் தியாகச்செம்மல் பட்டம் கொடுக்கப்பட்ட தியாகச்செம்மல் அண்ணன், ஏன்னா மூத்தவர் இல்லையா, நான் மரியாதையாகவே பேசுறேன், அவருக்கும் தெரியும். நீங்க இடஒதுக்கீடு வாங்கி தரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு மட்டும் இருந்திருந்தா மைனாரிட்டி திமுக அரசாக ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரலும் திரு கருணாநிதி அவர்கள் தலைமையில் இருந்த ஆட்சியில் ஒரு முறை கேட்டிருந்தால் எளிமையாக கிடைத்திருக்கும். ஒரு வார்த்தை கூட அன்னைக்கு நீங்க பேசுறீங்க ஐயா. அப்போ உங்க மனசுல எங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சா? இருந்தா நீங்க பேசாம இருந்திருப்பீங்களா? அன்னைக்கு எங்க அண்ணன்லாம் அரசியல்ல பெரிய தலையீடு கிடையாது. இப்ப அவர் தலையிட்டு உங்களெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே, தலைவரான உடனே இது பொறுக்காத உங்க கூட இருக்கிறவங்க தூண்டி விட்டு நீங்க இஷ்டத்துக்கு அவங்க எழுதி கொடுக்கறதுக்கு படிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. நான் தெரியாம கேட்கறேங்க ஐயா, இன்னைக்கு வந்தாங்களே அந்த சுகந்தை முகந்தை அக்கா, காந்திமதி அக்காலாம் யாருங்கய்யா? உங்களுக்கு மகள் பேரன் என்ற ஒரு அடையாளத்தை தவிர இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக உரிமைக்காக எத்தனை முறை போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க, எத்தனை முறை ஜெயிலுக்கு வந்திருக்கிறாங்க, எங்களுடைய சுகதுக்கங்களை எத்தனை நாள் கலந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பு கொடுப்பீங்க, தூக்கி வச்சுட்டு அவங்க பின்னாடி நாங்களாம் கை கட்டிட்டு ஓடணும். அப்போ உழைச்சவங்களாம் நாங்கள்லாம் ஓடா தேயணும், நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டும் பொறுப்பு கொடுத்துவீங்க. அதை கேட்டால் எங்கள் அண்ணன் மேலே தப்பு சொல்லுவீங்க. சரி, தெரியாமல் கேட்குறேன், எங்கள் அண்ணியாரை பசுமை தாயகத்தினுடைய தலைவர் பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் உங்களுக்கு என்ன இருக்குது? அவர் என்ன பாட்டாளி மக்கள் கட்சியில் பொறுப்பில் இருக்கிறாரா? நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரே எங்கள் அண்ணன், அதையே யாரும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது பசுமை தாயகத்தினுடைய தலைவர் பொறுப்பு நீக்கிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? நீங்களாம் படிச்சு தான் இருக்கீங்க, பண்ணுங்க பண்ணுங்க, ஆடுங்க. அழிய போகிற வனத்தில் ஆடு மேஞ்சானா மாடு மேஞ்சானா எல்லாம் அழியட்டும். நீங்கள் அந்த இருபத்தொரு தியாகிகளின் குடும்பங்களுக்கு நினச்சிருந்தா எல்லாருக்கும் டாக்டராகவும் படிக்க வச்சிருந்துருக்கலாம், அவங்களுக்கு அரசாங்க வேலையும் வாங்கி கொடுத்துருக்கலாம். இதை உங்கள் மனசாட்சிக்கும் ஆனால் ஜிகே மனசாட்சிக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கே வாங்கி கொடுக்காத நீங்கள் இந்த சமுதாயத்துக்காக இனி என்ன செய்ய போறீங்க? எங்களுடைய இடஒதுக்கீட்டை எங்கள் அண்ணன் அன்புமணியால் மட்டும்தான், எங்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமூக மக்களுக்கான உரிமையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என் உயிர் அண்ணன் அன்புமணி ஒருவர் ஒருவர் மட்டும்தான். அவர் தான் எங்களுக்கு வேணும். அவர்கிட்ட இருக்கிற எந்த ஒரு கூட்டமும் தப்பான கூட்டம் இல்லை, பதவிக்காக பட்டத்துக்காக பணத்துக்காக போன கூட்டம் கிடையாது. நாங்கள் இருக்கிறதெல்லாம் எங்கள் அண்ணனுடைய அன்புக்காக மட்டும்தான். தம்பி என்று அழைக்கும் ஒற்றை வார்த்தைக்காக எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலும் அவருடைய ஒரு தம்பியாகவே பிறந்து நாங்கள் அவருக்காகவே வாழ்வோம், அவர் பின்னால் பயணிப்போம். இந்த திமுக திட்டமிட்டு செய்யும் இந்த சதியை முறியடிப்போம். யாரும் ஐயாவுடைய பேச்சையும் அவர்கள் பின்னால் இருக்கும் கொள்ளை கூட்டத்துக்காரர்களின் இந்த சமுதாயத்தின் துரோகிகளின் பேச்சையும் நம்ப வேண்டாம் என்று நான் நான் மட்டுமல்ல தமிழ்நாடு மக்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள். அவர் பின்னால் போக மாட்டோம். எங்கள் அண்ணன் தான் தலைவர், அவர் பின்னால் தான் நிற்போம். எங்கள் அன்னியார் தான் எங்களுடைய அன்னை, அன்னை, அன்னை.
சேலத்துல ஒரு செல்லாத கட்சிக்கு ஒரு பொதுக்குழு, அதுக்கு டாக்டர் ராமதாஸ் தலைமை. இந்த உருப்படாத பொதுக்குழு பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இவனுங்க போறது பொதுக்குழு கிடையாது, அன்புமணி அண்ணனை திட்டுறதுக்கு உண்டான ஒரு மேடை. அதுக்கு ஒரு சத்திரத்தை வாடகைக்கு பிடிச்சி அங்க கும்பலா ஒப்பாரி வச்சு அழுவுறதுக்காக இவனுங்க ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் இந்த பொதுக்குழுன்ற பேர்ல இவனுங்க போட்ட நாடகம். இந்த நாடகத்தோட முதல் வேஷம் வந்து நமது ராமதாஸ் அவர்கள். இவருடைய நடிப்பை பத்த பா நடிப்பை பத்தி நம்ம முதல்ல பார்ப்போம். இவருடைய நடிப்போட ஹைலைட்டு வந்து எங்க ஆரம்பிக்குதுன்னா, கண்ணீர் சிந்திக்கிட்டே அவங்க அப்பா அம்மா கனவுல வந்து இவர் தூக்கமே வரல வரலையா, அப்புறம் தூங்கிட்டாராம். அப்ப கனவுல வந்து அப்பா அம்மா வந்தாங்களாம். அவங்க அம்மா வந்து ஏன்டா அழுவுற அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே இவர் இவர் குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நான் கேட்கறேன் டாக்டர் ராமதாஸ் அவர்களை, உங்களை வந்து உங்க அப்பா அம்மா வந்து ஏன் கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கூட்டியால வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கலையா ஐயா? இப்ப எப்பவுமே கேட்கலையா ஐயா? ம் பெத்த பிள்ளைக்கு இந்த அளவுக்கு எண்பத்தி எட்டு வயசுல நீ சாக போற வயசுல இந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்குறியே, பேரனை நிம்மதியா வாய விடுடா அப்படின்னு உங்க அம்மா சொல்லலையா கனவுல? உனக்கு அப்புறம் எல்லாமே உன் வாரிசு தானே, அன்புமணி தானே அப்படின்னு உங்களுக்கு சொல்லலையா? எங்க நடிக்கிறீங்க ஐயா நடிப்ப? இந்த ஊமஜான ஊமஜானம் சொல்லிட்டு இந்த ஊமஜான முதுகுல குத்திட்டு நீங்க எவ்வளோ என்னென்ன காரியம் பண்ணீங்கன்னு ஒட்டுமொத்த சமுதாயமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க. சரிதானா? இனிமே வந்து உங்க கண்ணீரை, உங்க வேஷத்தை, உங்க நாடகத்தெல்லாம் எவனுமே நம்ப மாட்டான். அதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு எங்கேயாவது ஒரு மூலையில சோபா போட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருங்க. கட்சியும் இந்த இனமும் நல்லபடியா வளரும். அதுக்குண்டான சகல சப்போர்ட்டையும் நமது அண்ணன் அன்புமணி இருப்பாரு. அன்புமணி பின்னால ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்த தொண்டர்கள் இருக்கிறோம். அதை பத்திலாம் நீங்க கவலைப்படிக்காத படாதீங்க. ஆனா உங்க நடிப்பு இனிமே எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. நீங்க என்ன தான் கண்ணீர் விட்டாலும் வேலைக்கே ஆகாது. சரிதானா? ஏன்னா நீங்க அவ்வளவு தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க வந்து அவ்வளவு தப்பு பண்ணிட்டு நீங்க வந்து நல்ல மாதிரி வேஷம் போட்டு ஒரு நல்ல மாமனிதன் அன்புமணியை பத்தி நீங்க திட்டுறதுனால உங்க பேரு தான் ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு போகுது அப்படின்றத இன்னமும் நீங்க உணரல.
உங்களை சிந்திக்க உடலை, உங்களை சுத்தி இருக்கிறவனுங்க உங்களை சிந்திக்கவே உடலை. நீங்க பண்ற எந்த தப்புமே நீங்க தப்புன்னு உங்களை உணர உணர்றதுக்கு உண்டான டைமே கொடுக்கல. நீங்க கூத்தியா வச்சுக்கிறது தப்புன்னு சொல்லல, பெத்த புள்ளிய திட்டுறது தப்புன்னு சொல்ல சொல்ல எடுத்து சொல்ல முடியல. அதை நீங்களே அப்படியே அவனுங்க சொல்லலாலும் நீங்களே சுயமா சிந்திக்கிறதுக்கு கூட அவனுங்க உங்களை விடல. அதனால இனிமே வந்து நீங்க இந்த நடிப்புலாம் நடிக்காதீங்க. இந்த நடிப்புலாம் பார்க்கப்ப எங்களுக்கு வந்து எரிச்சல் ஆகுது. ஒரு நேரத்துல டாக்டர் ராமதாசர் அவர்கள் கண்ணீர் விட்டாருன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற வன்னிய இனமும் பொங்கும். ஆனா இப்ப ஃபுல்லா கடுப்பாகுது. நீங்க அழுக அழுக என்ன காமெடி பண்ற மாதிரி இருக்குது. கவுண்டமணி செந்தில் காமெடி கேவலமா இருக்கு. நீங்க இனிமே தயவு செஞ்சு இந்த கண்ணீரை மட்டும் விடாதீங்க, வெக்கமா இருக்குது. ரெண்டாவது பூஞ்சி மதி அக்கா, பூஞ்சி மதி அக்கா நீங்க கேக்குறீங்க, நீங்க வர்ற காரு, நீங்க வர்ற ஆடம்பரமா வர்றதெல்லாம் இதெல்லாம் யாருடா கொடுத்ததுன்னு. உனக்கு யார் கொடுத்தா? உனக்கு யார் கொடுத்தா? நீ யாரு? நீ டாக்டர் ராமதாஸ் பொண்ணுன்றதுனால தானே இங்க வந்து நீங்க இந்த கீ சும்மா டப்பா டான்ஸ் ஆடிங்கிற மாதிரி கல இது எழுதி கொடுத்தது எவனோ எழுதி கொடுத்ததை படிச்சுங்கிற பக்கம் பக்கமா சின்ன பசங்க ஒன்னு ஒரு ஒன்னு ஒன்னு இரண்டு ரெண்டு மூணு மூணு மூணுன்ற மாதிரி தள்ளி தள்ளி படிச்சுங்கிற. சுயமா பார்க்காத படிக்க தெரியுமா உனக்கு? நீ ஒரு தற்கூரி, அறுபத்தஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்த ஆயா நீ, உனக்கு என்ன தெரியும் உனக்கு? உனக்கு பதவி, உன் பெரிய பிள்ளைக்கு பதவி, உன் சின்ன பிள்ளைக்கு பதவி, இதை உங்க அப்பா வீட்டு கட்சியா? சரி சாரி, உங்க அப்பா வீட்டு கட்சியா தான் இருக்கட்டும். உங்க அப்பா வீட்டு கட்சியில் உங்களுக்கு தான் பதவியா? மத்தவங்களாம் பதவி கிடையாதா? உனக்கு முன்னால வந்து அன்புமணி இருபத்தஞ்சு வருஷம் உழைச்சுங்கிறாரு, அவரு பதவிக்கு வர்றது தகுதி இல்லையா? அவரு பதவி அது அவரு சரியான நபர்கள் வந்து பதவிக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு மற்றவங்களை தேர்ந்தெடுக்கிறது அவருக்கு அதிகாரம் இல்லையா? உன்னை, உன் பையனை, உன் சின்ன பையனை இவங்களை தான் பதவிக்கு தேர்ந்தெடுக்கணுமா? டாக்டர் ராமதாஸ் பொண்ணுன்றதுனால தானே நீ இந்த அளவுக்கு மேனாமணிக்கா சுத்திக்கிட்டு இருக்க. நினைச்ச கார்ல நினைச்ச அளவுக்கு சொத்து வாங்கிக்கிட்டு நீ நினைச்ச பதவி அவர் போட சொல்லி வற்புறுத்தி வாங்கிக்கிட்டு வந்த உடனே செயல் தலைவி செயல் தலைவி ஆகிட்டு வித்தை காட்டிக்கிட்டு இருக்க. நீ என்ன கீச்சிட்ட இந்த கட்சிக்கு? என்ன கீச்சு அந்த அந்த கீக்க கீச்ச கீழ்ப்பு மட்டும் கொஞ்சம் சொல் பட்டியலடா. எங்க போய் இதுக்கு முன்ன நீ எங்க போராடின, என்ன மறியல் பண்ண, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண, என்ன பெண்களுக்கு உண்டான உரிமைகள் என்ன குரல் கொடுத்த, இல்ல சௌமியா அன்புமணி ஈக்குவலா நீ என்னத்தை பண்ணி கீச்ச அதை மட்டும் சொல்ல. நீங்க வந்து வந்துட்ட, நீ ராமதாஸ் பொண்ணுன்றதுனால தானே உனக்கு இவ்வளவு செல்வாக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆண்மகன் அன்புமணி அவர்களுக்கு நிஜ தலைவன், கள தலைவன், அடுத்த வன்னியர்களின் தலைவன் அவருக்கு இருக்கக்கூடாதா? அவர் அனுபவிக்க கூடாதா? அவருக்கு அனுபவிக்கிறதுக்கு தகுதி இல்லையா? உங்களுக்கு தான் தகுதி இருக்குதா? உனக்கு உன் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குதா? அடுத்து இந்த சுகந்தன், முகுந்தனுக்கு பதவி கொடுக்கலன்னு சுகந்தன் வந்துட்டான் கேட்கறதுக்கு. டே தற்குறி பயலே, உன் ஜாதகத்தை இப்பதான் புட்டு புட்டு வைக்கிறாங்க. எங்கேயும் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு அப்பாவியே காலி பண்ணிட்டு நீங்க வந்து அரசியல் பேசுங்க, குடி போதையில காலி பண்ணிட்டு நீங்க வந்து அரசியல் மேடையில அண்ணன் அன்புமணி அவர்களை எதிர்த்து பேசுறியா நீ? உன் ஜாதகத்தை டார் டாரா கீச்சிடுவாங்கடா, ஓடி ஒளிஞ்சுக்கடா. நீ வந்து அன்புமணி அண்ணனை வந்து தப்பா பேசுற வேலை மட்டும் வச்சுக்காத.
நீ உன் தம்பில நீங்க என்ன பெரிய வெண்ணீங்களாடா? நீங்க வந்த உடனே உங்களை நாங்க ஆதரிக்கணுமாடா? ஏண்டா நீங்க அரசியலுக்கு வந்தா உங்களை உங்களுக்கு இளைஞரணி செயலாளர் உன் அண்ணன் உன் தம்பிக்கு பதவி கொடுத்துட்டு அவனை வந்து வாழ்க வாழ்க நான் சொல்லணுமா? நான் எங்களை எனக்கு தலையெழுத்தாடா? அதுக்குண்டான தலைவன் சரியான தலைவன் வந்தா தான்டா எல்லாமே வந்து வாழ்கன்னு சொல்லுவான். அன்பு ராமதாஸ் கை காட்டிட்டு இருந்தா யாருக்கு உன்னாலும் ஒரு முட்டாள கை காட்டு வர அந்த முட்டாளுக்காக நாங்க கோஷம் போட முடியுமாடா? உன் தம்பிக்கு சப்போர்ட் நீ நீ என்ன பெரிய வெண்ணியா? நீ நீ சொன்ன நாங்க கேட்கணுமா? நீ டேய், நீயும் உன் தம்பியும் விழுப்புரத்தை தாண்டி எவனு தெரியுமாடா? தைலாபுரம் தோட்டத்தை தாண்டி உங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எவனடா தெரியும்? எத்தனை போராட்டம் நீ நடத்துறீங்க? ஏண்டா ராமதாஸ் தயவுல ஏதோ ஒரு பதவிக்கு வந்துட்டு இன்னைக்கு அன்புமணி அண்ணனை வந்து எதிர்த்து பேசி அவருக்கு வந்தா தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தா ரத்தமான. ஆமாண்டா, அவருக்கு வந்தா தக்காளி சட்னி தான். ஆமா, உங்களுக்கு வந்தா அது ரத்தம், ரத்தம் தானே வரும். உண்மையா உங்களுக்கு ரத்தம் தானே வரும். இனிமே நீங்க பேசுற பேச்சுக்கு மாவனங்களை உங்களுக்கு வந்து ரத்தம் தான் வரும். நீங்க இந்த கட்சிக்கு என்ன கீச்சிட்டீங்க? உங்களுக்கு வந்து நாங்க சாதாரண தொண்டனுக்கு வந்து உங்களுக்கு கோஷம் போடணும். உங்க அம்மா, நீ, உன் தம்பி, நீங்க என்ன அப்படியே புடுங்கிட்டு தள்ளி புடுங்கி தள்ளிட்டீங்களா இந்த கட்சிக்கு? நாங்க உங்களுக்கு கோஷம் போட்டு உங்க பின்னால வரணும். எங்கள் தலைவன் அன்புமணி தான்டா. நீ எத்தனை கூட்டம் போட்டு உன் குடும்பமே ஒப்பாரி வச்சாலும் சரி, உங்க பாட்டனை சேர்த்துக்கிட்டு நீங்க ஊரு ஊரா போய் ஒப்பாரி வச்சாலும் உங்க பப்பு இனிமே வேகாது. சரிதானா? உங்களை சுத்தி இருக்கிற அல்லகை பசங்க உங்ககிட்ட புடுங்கி தூண்டுறதுக்காக உங்களை வச்சு வித்த குரலி வித்தை காட்டிட்டு இருக்காங்க. அது தெரியாம நீங்க வந்து மேடை போட்டு உங்களால வந்து இந்த சேலம் மாவட்டம், அந்த பக்கத்துல விழுப்புரம் மாவட்டம், இந்த மாதிரி ஏரியாவை தான் போகணும். இந்த திருவண்ணாமலை மாவட்டம் காலே வைக்க முடியாது. காலை வச்சுங்க அப்புறம் வந்து பாட்டாளி மகன் எல்லாம் வந்து செருப்பு கையில் எடுத்துக்குவாங்க உங்களை. நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் தருதலை பசங்களா. பொதுக்குழு கூட்டம்னா வந்து நீ கட்சி ஆயிரம் உங்க கட்சிக்கு பேரை வச்சுக்க, ஆயிரம் தொண்டனை சேர்த்துக்க, ஆயிரம் தீர்மானத்தை போட்டுக்க, எதனா பேசிட்டு போ. அன்புமணி, சௌமியா அன்புமணி இவங்களை பத்தி பேசுறது வேடா உங்களுக்கு தொழிலு. மானம் ஈனம் சூடு சொரண இல்லடா. சோறு சோறு தான்டா திங்குறீங்க. ஏண்டா படுத்துக்கிட்டு மேல காரி தூப்புனா எவன் மேல வீயும்? உங்க மேல தான்டா வீயும். அந்த மாதிரி தான்டா. ம் எவன் நீங்க இந்த பாமக கட்சிக்காக என்ன துரும்ப கிள்ளி போட்டீங்க நீங்க சொல்லு. உங்க அம்மா, உன் தம்பி, நீ, நீங்களாம் வந்து இந்த பாமக வளர்ச்சிக்கு என்ன துரும்ப கிள்ளி போட்டீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ராமதாஸோட தயவுல விதவிதமான கார்ல, விதவிதமான ஹோட்டலுக்கு, விதவிதமா டூர் போய் சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் அன்புமணி அவர்கள் அனுபவிக்க வேண்டியது வந்து அதுல ஷேர் போட்டுக்கிட்டு நீங்க வந்து அனுபவிச்சுக்கிட்டு டாக்டர் ராமதாஸை குட்டுச்சோறு ஆகிட்டீங்க. அவருடைய புகையை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி வச்சிருக்கீங்க நீங்க. இதை தானே நீங்க செஞ்சீங்க, வேற என்ன செஞ்சீங்க இந்த கட்சிக்காக? அப்படி இருக்கும்போது உங்க பின்னால நாங்க ஏன்டா வரோம்? உங்க பின் உங்க அதாவது கலைஞர் குடும்பத்திலேயே வந்து கலைஞருக்கு வந்து அழகிரி புள்ளியா இருந்தாரு, ஸ்டாலின் புள்ளியா இருந்தாரு, மு க முத்து இருந்தாரு, தமிழரசு இருந்தாரு, அவ்வளவு பேர் இருந்தோம். ஸ்டாலின் என்கிற ஒரு முகத்தின் பின்னால தான் ஒட்டுமொத்த திமுக போறான்.
அது வந்து அரசியல் முன்னெடுப்பு எடுக்கிறவங்களோட அந்த தகுதி, அவங்களுடைய குணம், அதை பார்த்து மக்கள் தானாவே போற. யாரையும் வந்து காசு கொடுத்துலாம் எவனையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு நிறுத்த முடியாது ரொம்ப நாளைக்கு. சரிதானா? காசு கொடுக்குறவங்க தான் ஜாலரா தட்டுவாங்க, காசு கொடுக்கறது நின்று போன உடனே ஓடிடுவான். அந்த மாதிரி டாக்டர் ராமதாஸ்னு ராமதாஸ் அடுத்த அடையாளம் அன்புமணி ஆகி அன்புமணின்னு ஆகி போச்சு. அன்புமணி பின்னாலதான் எல்லாம் போவான். நீங்க என்ன மடை கட்டினாலும் வேலைக்கு ஆகாது. சரிதானா? அது இயல்பாவே நடக்குது. இதுக்கு நீங்க ஏன்டா தடை போட்டுட்டு கிடக்குறீங்க? ஒரு தலைவனுக்கு கூட தலைவனுக்கு உண்டான பண்பு அன்புமணி இருக்குது, அன்புமணி கிட்ட போறாங்க. இதுக்கு ஏன்டா ஊரு ஊரை ஒப்பாரி வைக்கிறீங்க? இதுக்கு பேர் வந்து பொதுக்குழுன்னு வேற சொல்லிட்டு திரியுறீங்க. இப்போ இதுல வேற சௌமியா அன்புமணி வந்து பசுமை தாயக அமைப்புல இருந்து நீக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களை நீங்க எடுக்கிற எந்த முடிவுமே செல்லாது. சரிதானா? ஊரே காரி முயுது நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும். அதாவது வீட்டுக்கே மதிக்காத பிள்ளைய வச்சுட்டு இருக்கிற அப்பன் கூட டாக்டர் ராமதாஸை பார்த்து வெக்கப்படுறான். இன்னைக்கு காரி துப்புறான், நடு ரோட்லயே காரி துப்புறான். உண்மையாவே ஒரு நம்ம ஏதாவது ஒரு ரெண்டு டீ கடையில போய் டீ சாப்பிட பண்ணி நின்னோம்னா அங்க கண்டிப்பா ஒரு நாலு பேராவது ராமதாஸ் காரி காரி துப்புறான். அது இது வரைக்கும் அவன் பிள்ளைக்கே சப்போர்ட் பண்ணாத அப்பன் கூட என்னடா இந்த ராமதாஸ் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு காரி துப்புறான். அந்த மாதிரி வேலையை தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உருப்படாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி உருப்படாத வேலையை செய்ய செய்ய அன்புமணி அண்ணனுடைய பின்னால இருக்கிற கூட்டம் அதிகரிச்சுட்டு தான் வருது. எந்த விதத்திலையும் குறைபாடு இல்லை. பாமக முன்பை விட மிகவும் எழுச்சியா இருக்குது. இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கதறது ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்கு. அண்ணன் அன்புமணி பின்னால எங்களை மாதிரியான அன்புமணி தம்பிகள் அவர் பின்னால இப்போ மிகவும் பலமா நிக்கிறது இன்னமும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.